தவசுல் அனுமதிக்கப்பட்டதுதான் என்பதற்கு குர்ஆனிலிருந்து ஏதாவது ஆதாரம் உண்டா? ஏனென்றால் குழப்பவாதிகள் முதலில் இமாம்களே செய்யவில்லை என்று சொல்லுவார்கள். இமாம்கள் செய்ததற்கு ஏதாவது ஆதாரம் கொடுத்தால் சஹாபாக்கள் செய்யவில்லை என்பார்கள். அதற்கும் நம்ம ஆதாரம் கொடுத்தால் ஹதீசுகளில் வந்திருக்கிறதா என்று கேட்பார்கள். ஹதீஸும் நாம் ஆதாரமாக கொடுத்தால் அடுத்தது குர்ஆனில் வந்திருக்கிறதா என்று வந்து கேட்டு நிற்பார்கள். அதனால் தான் கேட்கிறேன்.
குர்ஆனிலிருந்தே ஒரு ஆயத்தை ஆதாரமாக ஓதினாலும் கூட இவர்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். ஆனால் குர்ஆனில தவசுலை அங்கீகரிக்கிற வசனங்கள் இருக்கத்தான் செய்கிறது. சூரத்துல் பக்கராவை நீங்கள் எடுத்து பாருங்கள். வகானு மின் கபுலு யஸ்தஃப்திஹூன அலல்லதீன கஃபரு என்ற வசனம். இந்த வசனத்தில யூதர்களுடைய ஒரு செயல்பாடை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் யூதர்கள் காஃபிர்களுக்கு எதிராக போர் தொடுக்க செல்லும் பொழுது அவர்கள் ஒரு துவாவை செய்வார்கள். அந்த துவா என்ன என்பது தஃப்சீரு ராசியில, அபூ சுஊதுல, சுயூத்தி இமாம் துருல் மன்சூர்ல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அல்லாஹும் மஃப்தஹ் அலைனா வன்சுர்னா பின் நபியில் உம்மியி. இறுதி காலகட்டத்தில் அனுப்பப்படுகிற அந்த நபியை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துவா செய்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், முற்காலங்கள்ல அந்த நபியை வசீலாவாக வைத்து என்னிடத்துல துவா செய்தீர்கள், காரியங்களை பெற்றுக்கொண்டீர்கள். இப்ப நேரடியாக அந்த நபி வந்த பொழுது ஃபலம்மா ஜாஅஹும் மா அரஃபு கஃபரு பிஹி ஃபலஅனத்துல்லாஹி அலல் காஃபிரின். அந்த வசனம் அப்படித்தான் முடிகிறது. நேரடியாக அவர் வந்த பொழுது அவரை மறுக்கிறீர்களே, காஃபிர்களாக ஆகிவிட்டீர்களே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று. இப்போ யூதர்கள் முன் செய்த செயல் இருக்குகிறதே, நாயகம் வருவதற்கு முன்னால் நாயகத்தை கொண்டு வசீலாவாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்த அந்த காரியத்தை தான் அல்லாஹ் இந்த வசனத்துல எடுத்து சொல்றான் என்று ஏராளமான தஃசீர்கள் அந்த துவாவையும் போட்டிருக்கிறாங்க. அல்லாஹும் மன்சுருனா வஃப்தஹ அலைனா பின் நபியில் மப்ஊசி ஃபி ஆஹிரி ஜமான் அவு பின் நபியில் உம்மியி. நாயகத்தை கொண்டு, நாயகத்தின் பொருட்டால் என்று யூதர்கள் துஆ செய்ததை அல்லாஹ் பாராட்டித்தான் இங்கு சொல்லி இருக்கிறான். அதற்கு பின்னால் நாயகத்தை கண்டபொழுது அவர்கள் மறுத்ததுதான் அவர்கள் காஃபிராகுவதற்குண்டான காரணம். இதுவே போதுமானது. குர்ஆன் வசனமும் தவசுலை அங்கீகரிக்கத்தான் செய்கிறது. எதிராக ஒரு வசனத்தையும் இவர்களால் கொண்டு வர முடியாது, ஒரு ஹதீஸையும் கொண்டு வர முடியாது.
இன்றைய குழப்பவாதிகள் தவசுல் சம்பந்தமான விஷயத்தில் பலவிதமான கருத்து வேறுபாடுகளில் உள்ளார்கள். சிலர்கள் அவரவர்கள் செய்த சாலிஹான அமல்களை கண்டு தவசுல் செய்வது கூடும் என்று சொல்லி அதற்கு ஆதாரமாக புகாரியில் வந்திருக்கக்கூடிய குகையில் மாட்டிக்கொண்ட 3 நபர்கள் அவர்கள் செய்த துவாவை ஆதாரமாக சொல்லுகிறார்கள். வேறு சிலர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு தவசுல் செய்வது கூடும், மற்றவர்களை கொண்டு தவசுல் செய்வது கூடாது என்று சொல்வார்கள்.
இன்னும் சில நபர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றே மற்றவர்களையும் கொண்டு தவசுல் செய்வது கூடும், ஆனால் தவசுல் செய்யப்படக்கூடிய நபர் அங்கு உயிரோடு அருகாமையிலே இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதற்கு ஆதாரமாக சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொண்டு தவசுல் செய்வதை ஆதாரமாக சொல்லுவார்கள். இப்படி இவர்களுக்கு மத்தியில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு பலவிதமான குழப்பங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா?
குழப்பவாதிகள்னு அவர்களை கூப்பிடுறதே அதனால தானே. இவர்களும் குழம்பி வழிகட்டு மக்களையும் குழப்பி மக்களையும் வழிகெடுத்துகிற லால்லும் முதல்லும் தான் இது. இப்ப சொன்ன கருத்துக்கள் அல்லாம வேறும் பல கருத்துக்களை தவசுல் சம்பந்தமா அவங்க சொல்றாங்க. இது அனைத்திற்கும் ஒரு குர்ஆன் ஆயத்தையோ ஹதீஸையோ இப்னு தைமியாவை போன்றுண்டான ஆலிம்கள் அல்லாத அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய இஸ்லாமிய அறிஞர்களின் ஒரு கூற்றையோ இவர்களால் ஆதாரமாக கொண்டு வர முடியாது. இது அனைத்துமே இவர்களுடைய சொந்த சிந்தனையிலிருந்து எடுத்து சொல்லுகிற வாதங்கள் தான். அந்த வஹாபிய வாதங்களை வங்க கடலுக்கு தூக்கி வீசிவிட வேண்டும். நாம் இப்ப சொன்ன குழப்பங்கள்ல ஒவ்வொன்றுக்கும் நான் பதில் சொல்றேன். முதல்ல சொன்னீங்க, சாலிஹான அமலை கொண்டு செய்வது கூடும், ஆனால் அந்த அமல் செய்யக்கூடிய நல்லோர்களை அந்த தாத்தை வைத்து கேட்கக்கூடாது என்று. இந்த கருத்து இப்னு தைமியாவில் இருந்து தான் ஆரம்பித்தது. ஆனால் இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த கருத்தை எதிர்க்கிறார்கள். அப்படி ஒரு பிரிவு ஹதீஸிலேயோ குர்ஆன் வசனங்களிலேயோ உங்களால் காண முடியாது, சஹாபாக்களுடைய செயல்பாடுகளிலும் காண முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வசீலாவாக வைத்து சஹாபாக்கள் துவா செய்திருக்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வசீலாவாக வைத்து சஹாபாக்கள் துவா செய்திருக்கிறார்கள். இனி சாலிஹான அமலை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும் பொழுதும் இந்த அமலை செய்கிற நல்லோரை வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதற்கும் உண்டான வித்தியாசம் தான் என்ன? இரண்டும் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே. வல்லாஹு ஹலக்கக்கும் வமா தஅமலூன், உங்களையும் அல்லாஹ் தான் படைத்தான், நீங்கள் செய்கிற அமல்களையும் அல்லாஹ் தான் படைத்தான் அல்லாஹ் சொல்றான். அப்படி இருக்க ரெண்டுமே படைப்பு தான் அல்லாஹுடைய பார்வையில. ஒரு படைப்பை அல்லாஹுக்கு முன்னால் முன்வைத்து துஆ செய்வது கூடும் என்றால் அது செயல்பாடாக இருந்தால் என்ன, செய்யக்கூடிய ஆளாக இருந்தால் என்ன, உயிரோடு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தால் என்ன, மரணித்து விட்டவர்களாக இருந்தால் என்ன? இந்த பாகுபாடு இஸ்லாமிய உலகத்தில் கிடையாது. இந்த வஹாபிகள் தான் இந்த பாகுபாடை கொண்டு வந்தார்கள். பாருங்கள், நீங்கள் சொன்ன அந்த ஹதீஸ், ஒரு குகையில் மாட்டிக்கொண்ட மூன்று நபர்கள் அவர்கள் தங்கள் செய்த சாலிஹான அமல்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்த அந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி இமாம் சுபுக்கி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா ஜாஸ சுஆலு பில் அமால், அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வதை, அமல்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது அனுமதிக்கப்பட்ட காரியம் என்றால் வஹிய மஹ்லூகத்துன், அந்த அமல்களும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். கமாஃபி ஹதீஸில் கார், அந்த குகை சம்பவத்தில் வந்ததை போன்று. ஃபஸ்ஸுஆலு பிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் மற்ற தாத்துகளை கொண்டும் அல்லாஹுக்கு நெருக்கமான தாத்துகளை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது அவுலா, மிகச்சிறந்ததாக இருக்கிறது. லிஅன்னஹு அஃலலுல் ஹல்க், நாயகத்தை பத்தி சொல்றாங்க, மஹ்லூக்குள்ளே சிறந்தவங்க நாயகம் தானே, அப்புறம் ஏன் நாயகத்தை கொண்டு செய்யக்கூடாது என்பதாக இமாம் சுபுக்கி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க.
இந்த கருத்தை ஹாஃபில் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஹ்ஃபத்து ஜுவ்வார் இலா கபரில் முக்தார்ங்கிற தன்னுடைய கிதாபில தெளிவுபட சொல்லியிருப்பாங்க. வேறு சில உலமாக்களும் இதே கியாச செய்து இந்த கருத்தை சொல்லியுள்ளார்கள். இப்ப அடுத்து நீங்க கேட்டது, உமர் அலி அல்லான் அவர்கள் அப்பாஸ் அலி அல்லான் அவர்களை கொண்டு வசீலா செய்தார்கள் அப்படிங்கிறத ஆதாரம் பிடித்து ஒரு சில விஷயத்தை இப்னு தைமியாவும் தன்னுடைய கிதாபில சொல்றாங்க. அப்பாஸ் அலி அல்லான் அவர்களை விட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமானவர்கள். அப்படி இருந்தும் பெருமானாரை கொண்டு வசீலா தேடாமல் அப்பாஸ் அவர்களை கொண்டு வசீலா தேடியது மரணித்தவர்களை கொண்டு வசீலா தேடக்கூடாது என்பதற்கு ஆதாரமாக சொல்லி இப்னு தைமியா சொன்னது அவருடைய ஹவா நஃப்ஸிலிருந்து, அவருடைய சிந்தனையிலிருந்து எடுத்து சொன்ன கருத்தை தான் தவிர அதற்கு எந்த அறிஞர்களும் அங்கீகாரம் கொடுத்தது கிடையாது. மாறாக இஸ்லாமிய உலமாக்கள் அங்கீகரித்த கருத்து மற்றொன்று இருக்குகிறது. அது என்ன? அவருடைய சொந்த சிந்தனையிலிருந்து எடுத்து சொன்ன கருத்தே தவிர உலக அறிஞர்கள் யாரும் அந்த கருத்தை அங்கீகரித்தது கிடையாது. அது மட்டுமல்ல, இதே ஹதீஸை ஆதாரமாக வைத்து நாயகத்தை கொண்டு மட்டும்தான் தவசுல் செய்ய வேண்டும் என்ற கருத்தையும் சில வஹாபி உலமாக்கள் எடுத்து சொல்வார்கள். இந்த இரண்டு கருத்தையும் உடைப்பதை போன்று இஸ்லாமிய அறிஞர் அப்துல் ரஹ்மான் பின் முஹம்மதுல் ஹலரமி அவர்கள் தன்னுடைய பிகியத்துல் முஸ்தர்ஷிதீன்கிற கிதாபில, அவர் மட்டுமல்ல பலர்களும் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. மிக தெளிவாக சொல்வார்கள், எதனால் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தவசுல் செய்தார்கள், ஏன் நபி அவர்களை கொண்டு அந்த இடத்தில் செய்யவில்லை அப்படின்னு. அன்ன ஹிக்மத்த தவசுலி உமர் பில் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு தவசுல் செய்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், தூன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகத்தை செய்யாமல், நாயகம்தான் அப்பாஸ் அவர்களை விட அல்லாஹ்விடத்தில் நெருக்கமானவங்க, அப்படி இருந்தும் நாயகத்தை கொண்டு செய்யாமல் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு செய்தது ஹிய மஷ்ரூஇயத்து ஜவாசு தவசுலி பிகைரிஹி அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாதவர்களை கொண்டு தவசுல் செய்வதும் ஜாயிஸ் தான், அதுவும் ஷரீஅத்தில் உள்ளதுதான் என்ற கருத்தை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டியாகும். ஏனென்றால் லி அன்ன தவசுல பிஹி, நாயகத்தை கொண்டு வசீலா தேடுவது அம்ரும் மஅலூமுன் முஹக்ககுன் இந்தஹும், எல்லோர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், சஹாபாக்களிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். லவ் தவசல பின் நபி அலைஹிஸ்ஸலாம், அங்கேயும் நாயகத்தை கொண்டு உமர் ரலியல்லாஹு அவர்கள் வசீலா தேடி இருந்தால் சஹாபாக்கள் நினைத்திருப்பார்கள், ஓ அப்ப நாயகத்தை தவிர வேற யாரையும் வசீலாவாக வைக்க கூடாதோ என்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது என்பதன் காரணமாகத்தான் லட்சோப லட்ச சஹாபாக்களை சாட்சி நிறுத்தி நாயகத்தை கொண்டு மட்டும் அல்ல எந்த நல்லடியாரை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் வசீலா செய்யலாம் என்ற விஷயத்தை செய்தன உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதுதான் சத்தியமானது. இதைத்தான் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் கருத்தாக சொல்லியுள்ளார்கள். வஹாபிய உலமாக்கள் பொய் சொல்லுகிறார்கள், அவர்களும் வழிகட்டு மக்களை வழிகெடுத்துகிற கேடுகட்ட காரியத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏராளமான ஹதீசுகளையும் குர்ஆன் வசனங்களையும் ஆதாரமாக தஃசீர்களை எடுத்துக்கொண்டால் முஹத்தீசின்களுடைய விளக்க உரைகளை எடுத்துக்கொண்டால் ஏராளமான ஆதாரங்கள் தவசுலை அங்கீகரித்ததற்கு நமக்கு கிடைக்கும். ஆனால் மீண்டும் சொல்லுகிறேன், தவசுல் கூடாது என்பதற்கு ஒரு குர்ஆன் வசனத்தையோ ஒரு ஹதீஸையோ இவர்களால் இதுவரைக்கும் கொண்டு வர முடியவும் இல்லை, இனி கியாமத்து நாள் வரைக்கும் முடியவும் முடியாது. ஏனென்றால் அது ஷரீஅத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம்தான்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.